எல்லாருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நான் ஒரு ஆன்மா அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் பகவத் ஐயா நான் ஒரு ஆன்மாவாக இருந்தால் என் ஆன்மாவை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த 5 புலன்களை வச்சு தான் இந்த உலகத்தையே உணர்றோம். ஒருவேளை நம்ம காது கேட்காட்டினா இந்த உலகத்தில் சத்தம்னு ஒன்று இருக்கிறதே நமக்கு தெரியாமல் போயிருக்கும். ஸோ புலன்கள் இல்லாட்டி நம்மளால் எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. அடுத்தது என்னன்னு பார்த்தா அறிவு. இதை நாம் இன்னொரு புலன் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 5 பொறிகள் மூலமாக நம்ம அறிவதை எல்லாமே ஒருங்கிணைத்து தொகுத்து கொடுப்பது தான் அறிவு. புலன்கள் இல்லாமல் கூட இந்த அறிவு தனித்தே இருந்து சிந்திக்க முடியும். இப்போ நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த உலகத்தில் இருக்க எதை நம்ம உணரணும்னாலும் அதுக்கு நம்மளுடைய புலன் அல்லது அறிவோட துணை வேணும். சரி, இப்போ ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதை பத்தி பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஆன்மா நீரில் நனையாது, நெருப்பில் வேகாது. ஓகே, புலன்களாலோ அறிவினாலோ அறிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. புலனையும் அறிவையும் பயன்படுத்தாம ஆன்மாவை அறிஞ்சுக்கிற எந்த ஒரு கருவியுமே நம்ம கிட்ட இல்லை. அப்ப எப்படி ஆன்மாவை அறிஞ்சுக்கிறது? ஒரு சின்ன கதை சொல்றேன். உறவினர் ஒருத்தர் காணாம போயிட்டாருன்னு காவல் நிலையத்துல போய் புகார் கொடுக்குறோம். அதிகாரி அது சம்பந்தமா நம்மளை விசாரிக்கிறாரு. காணாம போனவர் கடைசியா எந்த ஊருக்கு போனாருன்னு யாருக்காவது தெரியுமா? அதுக்கு பதில் சொல்றாங்க, எங்களில் யாருக்கும் தெரியாது, ஆனா ஒருத்தர் மட்டும் அவரை கடைசியா எந்த ஊருக்கு போனாருன்னு தெரியும் அப்படின்னு பதில் சொல்றாங்க. ஓ அப்படியா, யார் அவரு, இப்போ அவர் எங்க இருக்காரு அப்படின்னு அதிகாரி திருப்பி கேட்குறாரு. அதுக்கு அந்த உறவினர், அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியாது, ஆனா அவர் தான் காணாம போனவர் அப்படின்னு பதில் சொல்றாங்க. ஏங்க, இப்படி பதில் சொன்னா அந்த விசாரணை அதிகாரி என்ன செய்வாரு? நம்மளையே காணாம ஆக்கிடுவாரு இல்லையா? ஆனா பகவத் ஐயா என்ன சொல்றாருன்னா, சாஸ்திரங்கள் இந்த மாதிரி தான் வேடிக்கையா ஒரு பதில் சொல்லுது, அது கேட்டா உங்களுக்கு தலையே சுத்திரும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்ன சாஸ்திரம் சொல்லுதுன்னு கேக்குறீங்களா? ஆன்மாவின் மூலம் ஆன்மாவை அறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது சத்திய சோதனையா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, சாஸ்திரங்கள் தன்னோட கருத்தை தீர்க்கமா இப்படி தான் சொல்லுது. இதுல அணு அளவு எதுவும் பொய் கிடையாது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி ஆன்மாவை பற்றி அப்படி சொல்லாம வேற எப்படியுமே விளக்கி சொல்ல முடியாது. அப்படி வேற வகையில விளக்கி சொல்ல ட்ரை பண்ணா அது பொய்யாயிடும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. சரிங்க, சாஸ்திரங்கள் மீதுள்ள மரியாதை நிமித்தம் இது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்குவோம். ஆனா இப்போ நாம் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்படி ஒரு வேளை புரிஞ்சுக்கிட்டாலும் அதனால நமக்கு என்ன ஆதாயம்? ஆன்மாவை புரிஞ்சுக்கிட்டா அப்போ ஆன்மாக்கு தானே லாபம். நம்ம இன்னைய லைஃபுக்கு அது எப்படி ஹெல்ப் ஆகும்? நமக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள தொடர்பு என்ன? இப்படிலாம் கேட்க தோணுது இல்லையா? இது எல்லாத்துக்கும் ஆன பதில் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விட்ருங்கங்க. நன்றி, வணக்கம்.